தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதி சங்கரரால் முதலாவது சங்கர மடம் அமைந்திருக்கும் தலம்தான் சிருங்கேரி. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள சிருங்கேரி மகத்தான புண்ணிய தலமாகும். துங்கா நதிக்கரையில் அமைந்திருக்கும் சிருங்கேரி நுண்ணறிவையும் ஆன்மீக ஞானத்தையும் தந்து இக வாழ்வை சிறப்புறச் செய்து முக்தியை நல்கும் சிறப்பை பெற்ற தலம். தொன்று தொட்டு இருந்து வரும் இந்து தர்மத்திற்கு புத்துயிர் கொடுக்க அவதரித்தவர்தான் ஆதிசங்கரர். சிருங்கேரியின் பெருமையை அவர் நன்கு உணர்ந்ததோடு உலகிற்கும் உணர்த்தியிருக்கிறார். அதனால்தான் அங்கேயே ஒரு சங்கர மடத்தை நிறுவியிருக்கிறார். அவர் 4 மடங்களை நிறுவியிருந்தாலும் முதன் முதலில் நிறுவிய மடம் இந்த சிருங்கேரியில்தான் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. சங்கர மடம் சிருங்கேரியில் உருவான அந்த ரசமான வரலாற்றை தெரிந்து கொள்வோம். இதற்கான வரலாறு மிக மிக சுவையானது. பூர்வ மீமாம்சகர்களின் கொள்கையை வலியுறுத்திய குமாரில பட்டரின் சீடரான மண்டன மிஸ்ரரை சங்கரர் வாதத்திற்கு அழைக்கிறார். வாத போரை தொடங்கிய பொழுது அந்த வாத போருக்கு நீதிபதியாக இருந்தவர் மண்டன மிஸ்ரரின் மனைவி உபய பாரதி அவர்கள். அவர் இருவர் கழுத்திலும் மாலையை அணிவித்துக் கொள்ளச் சொல்லி அந்த வாதத்தில் யார் கழுத்தில் இருக்கும் மாலை வாடி போய் விடுகிறதோ அவரே தோற்று போனவர் என்றும் அறிவித்தார். 17 நாட்கள் நடந்த வாதத்தில் மண்டன மிஸ்ரர் கழுத்தில் இருந்த மாலை வாடி போனது. சங்கரர் வெற்றி பெற்றார். அதன் பிறகு உபயபாரதியுடனும் வாதம் செய்து அவரையும் வெற்றி பெற்றார் சங்கரர். போட்டி விதிகளின்படி மண்டன மிஸ்ரர் துறவு மேற்கொண்டார். அவருக்கு சுரேஸ்வரர் என்ற சந்நியாச நாமம் அளிக்கப்பட்டது. அதன் பிறகு அவரை அழைத்து கொண்டு தம்முடைய சீடர்களுடன் தெற்கு நோக்கி வருகிறார் சங்கரர். இந்த சிருங்ககிரி பகுதியை வந்து அடைகிறார். சிருங்ககிரி மகரிஷி ரிஷ்ய சிருங்கர் தவம் புரிந்த புண்ணியமான தலமாகும். பவித்திரமான துங்கா நதிக்கரையில் அமைந்திருக்கும் சிருங்ககிரியின் அற்புதமான இயற்கை வனப்பில் மூழ்கி போகிறார் சங்கரர். அவர் அங்கு ஒரு இடத்தில் ஒரு அரிய காட்சியை கண்டு பிரமித்து போகிறார். ஆம், தவளையும் பாம்பும் எதிரிகள். தவளையை பார்த்த அடுத்த மாட்டிலேயே அந்த பாம்பு தவளையை விழுங்கிவிடும். இதுதான் உலக நியதி. ஆனால் அந்த இடத்திலே கர்ப்பமுற்ற தவளை ஒன்று வெயிலின் கொடுமை தாங்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறது. அங்கு வந்த நல்ல பாம்பு ஒன்று அந்த தவளை மீது இரக்கம் கொண்டு அந்த தவளை மீது வெயில் படாத வண்ணம் படம் எடுத்து அந்த தவளைக்கு நிழல் கொடுத்து கொண்டிருக்கிறது. பாம்பு படம் எடுக்கும் அந்த நிழலிலே தவளை இருக்கிறது. இதை கண்ட சங்கரர் அதிசயித்து போய் இதுவே தவம் செய்ய சிறந்த இடம் என்று நிர்ணயித்தார். அங்கேயே ஸ்ரீ சக்கரத்தை ஸ்தாபித்து சிருங்கேரி ஸ்ரீ சாரதா பீடத்தை நிறுவினார்.
அந்த பீடத்திற்கு சுரேஸ்வரரையே முதல் ஆச்சாரியாராக செய்து வேத பிரச்சாரம் செய்யுமாறு ஆணையிட்டார். அதிலிருந்து அந்த ஆசாரிய பரம்பரை தொடர் சங்கிலியாக இருந்து வருகிறது. இப்பொழுது 36வது பீடாதிபதியாக பல்மொழி வல்லுநரான ஸ்ரீ பாரதி தீர்த்தர் சிருங்கேரி மடாதிபதியாக அருளாட்சி புரிந்து வருகிறார். சிருங்கேரி இந்த பகுதிக்கு சிருங்கேரி என்று பெயர் உருவானதற்கும் ஒரு வரலாறு உண்டு. விபாண்டகர் என்று ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு ஊர்வசி என்ற அப்சரசின் மூலமாக அபூர்வமான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் தலையில் மான் கொம்பு ஒன்று பிறக்கும் பொழுதே முளைத்து இருந்தது. ஆகவே அந்த குழந்தைக்கு ரிஷ்ய சிருங்கர் என்று பெயர் சூட்டப்பட்டது. காட்டுக்குள்ளேயே வளர்ந்து வந்த குழந்தை வாலிப பருவத்தை அடைந்தது. ஆனாலும் தந்தையை தவிர வேறு யாரையுமே அந்த ரிஷ்ய சிருங்கருக்கு தெரியாது. அவர் பார்த்ததும் கிடையாது. அது மட்டுமல்ல, ஆண் பெண் என்ற வேறுபாடு கூட அவருக்கு தெரியாது. அந்த சமயத்தில் அங்க தேசம் என்ற பிரதேசத்தில் மழையின்றி மக்கள் வாடி வந்தார்கள். அதை கண்டு வந்த ராஜாவான ரோமபாதர் என்பவர் மந்திரிகளை அழைத்து ஆலோசனை நடத்தினார். அப்பொழுது ரிஷ்ய சிருங்கரை பற்றிய விவரங்களை தெரிவித்த மந்திரிமார், அந்த ரிஷ்ய சிருங்கரின் காலடி இந்த பூமியில் பட்டால் உடனே மழை பெய்யும் என்று கூறுகிறார்கள். உடனே அவரை அழைத்து வருவது எப்படி என்று யோசித்த பிறகு காட்டிற்குள் உள்ள அவரை கண்டுபிடித்து இங்கு அழைத்து வருவதற்காக பேரழகி ஒருவரை அனுப்பினார் ரோமபாதர். ரிஷ்ய சிருங்கரின் தந்தை தம்மை பார்த்தால் கோபப்படுவார் என்பதை உணர்ந்த அந்த அழகி அவர் இல்லாத நேரத்தை தேர்ந்தெடுத்து ரிஷ்ய சிருங்கரின் குடிலை அணுகினாள். ஆண் பெண் வேறுபாடு தெரியாத குழந்தை தன்மை உடைய ரிஷ்ய சிருங்கர் அந்த அழகியை பார்த்தவுடன் வினோதமான ஒரு ஈர்ப்பு உணர்வை அடைந்தார். அந்த சமயத்தில் அவரது தந்தை குடிலுக்கு திரும்பி வருவதை அறிந்த அழகி அவசர அவசரமாக தான் பக்கத்தில் உள்ள ஆசிரமத்தில் இருக்கிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறாள். அவள் சென்ற பிறகு அவள் வால் உள்ள ஈர்ப்பு அதிகமாக அவளை தேடி புறப்பட்டார் ரிஷ்ய சிருங்கர். அவரது பாதங்கள் இந்த பகுதியில் பட்ட அடுத்த நொடியே, அதாவது ரோமபாதரின் அங்க தேசத்தில் பட்ட அடுத்த நொடியே மழை பெய்யத் தொடங்கியது. அவரை வரவேற்ற மகாராஜா மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். அது மட்டுமல்ல, தனது பெண்ணான சாந்தையை அவருக்கே திருமணம் முடித்து கொடுத்தார். சாந்தையுடன் அங்கு வாழ்ந்து தன் தவத்தை தொடர்ந்தார் அவர். சில காலம் கழித்து தன் உடலை விட அவர் எண்ணினார். அப்பொழுது அவருடைய உடலில் இருந்து ஒரு மின்னல் தெரித்தது. அது ஒரு லிங்கத்தின் மீது பட்டு மறைந்தது. அந்த லிங்கம் தற்பொழுது சிருங்கேரியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஜிக்கா என்னும் இடத்தில் அமைந்திருக்கிறது. அந்த லிங்கத்தின் உச்சியில் மான் கொம்பின் வடு இன்றளவும் இருக்கிறது.
ரிஷ்யசிருங்கரின் காலடிப்பட்டு செழிப்புற்ற பிரதேசமாக ஆனதோடு அவர் தவம் புரிந்த தலமாதலால் இந்த பகுதி ரிஷ்ய சிருங்ககிரி என்ற பெயரை பெற்றது. நாளடைவில் அந்த பெயர் மருவி சிருங்கேரி ஆயிற்று. அது மட்டுமல்ல, இந்த தலம் ராமாயணத்துடனும் தொடர்பு கொண்ட தலமாகும். அதாவது தசரத மகாராஜா புத்திரர்களை வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம் நடத்த விழைந்த பொழுது அந்த யாகத்திற்கு தலைமையேற்று அதை நடத்தி வைத்தவர் ரிஷ்ய சிருங்கர்தான். கவி சக்கரவர்த்தி கம்பன் ரிஷ்ய சிருங்கரை அருமறை வடிவு போன்று ஒளிர் விசிட்டன், அதாவது மறையே உருவெடுத்தது போன்று விளங்கும் சிறந்தவன் என்று வர்ணித்திருக்கிறார். அப்படிப்பட்ட அரும் முனிவரே ராமரின் ஜனனத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறார். ஆக சிருங்கேரி ராமாயண காலத்துடன் தொடர்பு கொண்ட ஒரு பழம்பெரும் அரிய தவ பூமியாக மிளிர்கிறது. இந்த காலத்திலும் கூட தவம் புரிய விழைவோர்கள் அந்த அழகிய மலைத்தொடரை தேர்ந்தெடுத்து தவம் புரிந்து வருகிறார்கள். சிருங்கேரி பகுதியில் உள்ள வர்ஷா என்ற மலையிலிருந்து பாய்கின்ற நதிதான் துங்கா நதி. கிழக்கு திக்கில் துங்காவோடு கலக்கும் நதியே பத்ரா. அமைதிமிக்க அழகிய வனாந்தர பிரதேசத்தில் இந்த இரண்டு நதிகளின் சங்கமத்தில் அமைந்திருக்கிறது இந்த சிருங்கேரி. இங்குதான் சாரதா தேவியை பிரதிஷ்டை செய்தார் ஆதிசங்கரர். முக்கிய தெய்வங்கள் சாரதாம்பிகை, சந்திரமௌலீஸ்வரர் ஆகியோர். இங்கு அமைந்திருக்கும் தீர்த்தம் துங்கபத்ரா தீர்த்தம். சாரதா என்றால் சரஸ்வதி அல்லது வாக்கிற்கு அதிதேவதை என்று பொருள்படுகிறது. சரத் காலத்தில் ஆராதிக்கப்பட்டவள் சாரதை. சரத்காலம் என்பது இலையுதிர் காலம். இது ஐப்பசி கார்த்திகை மாதங்களை கொண்டது. இந்த காலத்தில் வரும் நவராத்திரி சாரதா நவராத்திரி என்றுதானே அழைக்கப்படுகிறது. அதே போல வசந்த காலத்தில் வரும் நவராத்திரி வசந்த நவராத்திரி என்றே அழைக்கப்படுகிறது. இந்த இரு நவராத்திரி காலங்களும் அம்பிகைக்கு மிகவும் உகந்த பூஜை காலமாகும். ஆகவே இந்த காலத்தில் சிறப்பு பூஜைகள் எல்லாம் இங்கு சிறப்பாக நடத்தப்படுகிறது. ஆயிரக்கணக்கில் அப்பொழுது பக்தர்கள் இங்கு திரண்டு விழாவில் கலந்து கொண்டு சாரதையை வழிபடுகிறார்கள். சாரத என்ற சொல்லுக்கு பண்டிதர்கள் என்ற பொருளும் உண்டு. அதாவது பண்டிதர்களால் பூஜிக்கப்படுபவள் இவள் என்று பொருள். நுண்ணறிவை அதிகம் கொண்டு மேதையாக ஆக சாரதா வழிபாடு மிக மிக அவசியமாகும். மேலும் லலிதாம்பிகையின் 1000 திருநாமங்களில் 123வது திருநாமமாக திகழ்கிறது சாரதாராத்யா என்னும் திருநாமம். மேற்கொண்ட அர்த்தங்களுடன் சாரதா ஆராத்யா என்ற இந்த சொல்லை பிரித்து விஷ்ணு, பிரம்மா ஆகியோரால் ஆராதிக்கப்பட்டவள் சாரதை என்ற பொருளையும் அறிஞர்கள் கூறி வருகிறார்கள். ஆகவே சாரதாம்பிகையை வழிபட்டோருக்கு அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கிறது என்பது ஐதீகம். சிருங்கேரி மடத்தின் உள்ளே இருக்கும் ஸ்ரீ சாரதை, சங்கர பகவத்பாதர், வித்யா சங்கரர், ஜனார்த்தனர், சக்தி கணபதி, வாகீஸ்வரி, ஸ்ரீராமர் உள்ளிட்ட ஏராளமான சன்னதிகளை எல்லாம் தரிசித்து அன்பர்கள் பக்தி பரவசமடைகிறார்கள்.
ஆதியில் பாறையில் செதுக்கப்பட்ட ஸ்ரீ சக்கரத்தின் மீது சந்தனத்தில் செதுக்கப்பட்ட சாரதா தேவியின் மூல விக்கிரகம் அமைக்கப்பட்டது. ஆனால் அந்நியரின் படையெடுப்பால் சிதிலமடைந்து போனது. அந்த ஆலயத்தை சிருங்கேரி மடத்தின் 12வது மடாதிபதியாக திகழ்ந்த வித்யாரண்யர் புதுப்பித்து உருவாக்கினார். இப்பொழுது காணப்படும் சாரதா தேவியின் ஸ்வர்ண விக்கிரகத்தை அவரே சந்தன விக்கிரகத்தின் மீது அமைத்தார் என்பதையெல்லாம் அறிய முடிகிறது. தினமும் இங்கு சாரதாம்பிகை மற்றும் சந்திரமௌலீஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் எல்லாம் சங்கராச்சாரியாரால் நடைபெற்று வருகிறது. ஆதிசங்கரர் ஸ்தாபித்த படிகலிங்கத்திற்கும் அபிஷேகம் எல்லாம் செய்யப்படுகிறது. இந்த அபிஷேக தீர்த்தம், சாரதா தேவியின் குங்கும பிரசாதம், ஆச்சாரியார் அவர்கள் அருளி தரும் மந்திர அட்சதை ஆகியவற்றை பெற்று பக்தர்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறார்கள். சிருங்கேரி சாரதாம்பிகையை தரிசிப்பதன் மூலம் பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி ஆகிய அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெற முடியும் என்பது ஐதீகம். சாரதாம்பிகையே சரஸ்வதி என்பதால் கல்வியை ஆரம்பிக்கும் இளம் சிறார்கள் இங்கு வந்து அதை தொடங்குகிறார்கள். சென்னையிலிருந்து சுமார் 648 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் புண்ணிய தலமான இந்த சிருங்கேரி கர்நாடகத்தில் சிக்மகளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. கர்நாடகா மாநிலத்தின் எந்த ஒரு பகுதியிலிருந்தும் பேருந்து மூலமாகவே எளிதில் இந்த சிருங்கேரியை அடையலாம். குறிப்பாக பெங்களூருவிலிருந்து நேரடி பேருந்துகள் எல்லாம் சிருங்கேரிக்கு இயக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.